ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். டேட்டு பார்த்தீங்கன்னா 27ங்க. டைம் 8:20 ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரெக்டாக ரெடின்ஸில் இருக்கோம். வந்து சிஎன்ஜி ஃபில் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட் ட்ரிப்காக வெயிட் பண்ணுவோம். யார் ஃபஸ்ட்டு டியூட்டி கொடுக்குறா பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இல்லையா முன்னாடி போயிடுவோம். ஓகேங்களா? நேற்று வந்து வீடியோ எடுக்கல. ஆனால் நேற்று நல்ல ஏர்னிங்ஸுங்க, ஒரு 2800 கிட்ட ஓட்டணும். நம்ம உள்ளே வந்ததே பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு தான் வந்தோம். ஆனால் நல்லா ஓடிச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல. அப்படியே கொஞ்சம் பிஸியாக ஓட்டிகிட்டே இருந்தேன், அதனால் வீடியோ எடுக்க முடியல. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8:20 உள்ளே வந்திருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட் டியூட்டி யார் கொடுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூபர் ஆன் பண்ணிக்கலாங்க. டைம் 8:25 ஆயிடுச்சு. ஸோ யூபர் ஆன் பண்ணிட்டோம். அடுத்து ராபிடோ. ராபிடோவில் பார்த்தீங்கன்னா க்ரீனுக்கு மாற்றிட்டேங்க. பரவாயில்ல, டியூட்டி நல்லா தான் வருது. ஒன்றும் பிரச்சனை, டியூட்டி நல்லா வருது. நேற்று கூட சூப்பராக இருந்த டியூட்டி எல்லாமே நல்லா கொடுத்தாங்க. ஓலா வந்து இது முடிஞ்சிருச்சு ரீசார்ஜு. சரி, இருந்தாலும் போட்டு வைப்பேன், ஏதோ ஒன்று ரெண்டு டியூட்டி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட்டருங்க. porter தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறான் நம்மளுக்கு இப்போது. ஸோ அந்த டியூ முடிச்சிடும். 5 ரூபா இருக்குது, கட்டி முடிச்சிடும். அவ்வளோதான், இவனும் கிளியர் பண்ணியாச்சு. சரி, ஓகேங்க, வெயிட் பண்ணுவோம். ஃபஸ்ட் டியூட்டி யாருக்கு கொடுக்குறா பார்க்கலாம். கொடுத்தோன்னு அப்டேட் பண்ணுறாங்க.
நம்ம அந்த porter ட்ரிப் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அது இறக்கிட்டு எங்கள் porter வந்து அன்லோட் பண்ணியாச்சு. அந்த ரோலு பில் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 560 ரூபா. கஸ்டமர் வந்து 600 ரூவா கொடுத்தாங்க. ஓகேங்களா? எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னா 28 கிலோமீட்டர் வந்தது, 600 ரூவா கொடுத்தாங்க. அதாவது சில எப்படி சொல்கிறது, சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது 28 கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வருது, அதுக்கு 600 ரூவா கேம் போகிறீங்க அப்படின்ற மாதிரி போர்ட்டருக்கெல்லாம். வேறு வழி இல்லைங்க. அதாவது ஓட்டணும், பணம் சம்பாதிக்கணுன்னா எப்படினாலும் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? நீ கிலோமீட்டர் பார்த்து டைம் பார்த்து இப்படி இருந்தால் தான் ஓட்டுவோம், அப்படி இருந்தால் தான் ஓட்டுவோன்னா கண்டிப்பாக ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியாது. ஓகேங்களா? நான் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன். முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணணும், அப்போ தான் நம்மளால் ஒரு அமௌண்ட்டு பார்க்க முடியும்.
நம்ம இது மூலக்கடையிலேருந்து தாம்பரம் பக்கத்தில் ஒரு ட்ரிப் போயிருந்தோம்ல, ரேப்பிட் இது porter எடுத்துகிட்டு போயிருந்தோம் இல்லைங்களா? அங்கே போய் இறக்கிட்டு பண்ண உடனே நம்மளுக்கு 427 ரூபா நம்ம அம்பத்தூர் ஒரகடத்தில் கிடச்சிதுங்க. எடுத்துட்டோம். சூப்பர் டியூட்டி மாட்டிச்சுல இன்றைக்கி, சூப்பர். ஆனால் 427 பில் அமௌண்ட்டுங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தெரியுதா, 500 ரூவா போட்டாங்க. சூப்பர்ல, 500 ரூவா போட்டார். சரி ஓகேங்க, பார்க்கலாம். அடுத்த ட்ரிப் எங்கே அடிக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் சாப்பிடல. நான் அங்கே இது porter எடுத்துகிட்டு போகிறாங்க. ட்ரிப் அடிக்கிறப்ப பேசிட்டு இருந்தேன்ல, பேசிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அம்பத்தூர் ஒரகடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் ஒன்று அடிச்சிருச்சு. அதனால் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டேங்க. அங்கே பேச முடியல. அதான் சொன்ன மாதிரி தாங்க. அதாவது இந்த ஏரியா தான் ஓட்டுவேன், porter தான் ஓட்டுவேன், ரேப்பிடோ தான் ஓட்டுவேன், யூபர் தான் ஓட்டுவேன் அப்படிலாம் நம்ம கரெக்ட் கிடையாது. நம்மளுக்கு தேவை, நம்ம எதுக்காக வரோம், பணம் சம்பாதிக்காக. அதனால் எந்த கிடைச்சாலும் அது டியூட்டி எடுக்க வேண்டியது தான். நான் எடுத்துரும், அப்படி தான் எப்போவுமே எடுப்பேன். ஓகேங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா ரேப்பிடோ இதெல்லாம் விட எனக்கு porter வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்குது மீன்ஸ் எனக்கு மெட்டீரியல் எடுத்துகிறோமா அழகாக ஃப்ரீயாக போவோம், எந்த பிரச்சனையும் இருக்காது, ஃப்ரீயாக போவோம். எடுத்து போய் இறக்க போகிறோம், வர போகிறோம். அது ப்ளஸ் சில டைமில் நல்ல அமௌண்ட்டும் கிடைக்குது. அதனால் எனக்கு porter கொஞ்சம் விருப்பமாக இருப்பேன். ப்ளஸ் லாங் டியூட்டி நிறைய எடுப்பேன். லாங் டியூட்டி போயிட்டு போனால் ஒரு 1.5 மணி நேரம், 1 மணி நேரத்தில் ஒரு 400 500 ரூவா வர மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனைலாம் போகும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், நிறைய லாங் டியூட்டியும் எடுப்பேன். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதாங்க. இந்த டியூட்டி தான் ஓட்டுவேன், இந்த டைமுக்குள்ளே தான் ஓட்டுவேன் அப்படின்னு நமக்கு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி செட் ஆகும். எனக்கு இப்படி தான் செட் ஆகுது. இப்போ நான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணிக்கு உள்ளே வருவேன். 6:30 7 7:30 மணிக்கு வருவேன். நைட்டு 8 9 8:30 வரைக்கும் ஓட்டியிருக்கேன் இந்த 2000 ஓட்டுறதுக்கு சில டைமில். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உள்ளே வரதே 8:30 9 மணிக்கு உள்ளே வரேன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டியூட்டி porter டியூட்டியில் எடுத்துடுறேன். அப்படி எடுத்துகிட்டு எனக்கு ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்குது. சரி, டைம் 1:30 மணி டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சுங்க. முடிஞ்சால் சாப்பிட்டுடலாம். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துருக்கேன், பின்னாடி இருக்குது, சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ earn பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 240 ரூபா பண்ணி வச்சுருந்தோமா. அதுக்கப்புறம் ஒரு 560 ரூபா எவ்வளோ அது போட்டோமா, அது ஒரு 600 ரூவா வச்சுங்க. 600 ரூவா போட்டார் ரைட்டு. 600 ரூவா போட்டாங்களா? அதுக்கப்புறமா வந்து 700, 800, இது ஒரு 500 ரூபா, 1300 ரூவா ஏர்ன் பண்ணுறது வரைக்குமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா 8:30க்கு கரெக்டாக ரெட் ஹில்ஸில் இருந்தோம். நம்ம ஃபஸ்ட் டியூட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா 9:30 9:40 ஆயிடுச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அமௌண்ட்டு தான். ஓகே, பிரச்சனை இல்லைங்க. ஃபஸ்ட் ஆஃப் க்ளோஸ்ன்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம முதல்ல போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுவோம். நான் இன்னமும் எதிர்பார்க்குறது போர்ட்டரில் ஏதாச்சும் ஒரு டியூட்டி போட்டால் ஈஸியாக இருக்குது எடுத்துகிட்டு போகிறதுக்கு. சரி முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எதனா செட் ஆகுதா பார்க்கலாங்க. நான் சாப்பிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ லாஸ்ட்டாக வந்தாலும் அம்பத்தூர் டியூட்டி உண்மையிலுமே அந்த டியூட்டி எப்படி நான் யோசிக்கிறேன்னா, நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு நல்லது நடக்கல, அந்த மாதிரி தான் யோசிக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து அங்கே தாம்பரத்துக்குள்ளே இருந்து அங்கே ஏதோ ஒரு அந்த ஊர் பேர் கூட மறந்து போச்சு. உள்ள ஒரு ஊருக்குள்ளே இருந்த டொக்கு, சாரி மடிப்பாக்கம், மடிப்பாக்கத்துக்கும் உள்ளே ஏதோ ஒரு டொக்கில் இருந்தேன். இங்கேருந்து எப்படா போக போகிறோம், இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போனாலும் ரொம்ப லேட் ஆகுமே, சரி அப்படி இல்லைன்னா இங்கேயே ஓட்டலான்ற மாதிரி தான் பிளான் பண்ணேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு அம்பத்தூரே கிடைக்குதுன்னு. உங்களுக்கே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் அம்பத்தூர் பெரம்பூர் இப்படி தான் கேட்பேன், எங்கே இருந்தாலும் அந்த ஏரியாவுக்கு போட்டால் ஈஸியாக இருக்கும் நமக்குன்னு. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக நான் எதிர்பார்க்கவே இல்லை டியூட்டி கண்டிப்பாக இங்கே விழுன்னு. நல்லபடியாக ஒரகடன்னு பார்த்தேன், அமௌண்ட்டு மொத்தம் 400 ரூவா பார்த்தேன், உடனே எடுத்துட்டேன். அது இந்த ஒரகடமா அங்கே ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் ஒரகடமா எனக்கு என்னால் பண்ண முடியல. அங்கேயே ஒரகடன்னு போட்டு பார்த்தேன், 51 கிலோமீட்டர் காட்டுச்சு. என்னடா இது 51 கிலோமீட்டர் காட்டுது, 400 ரூவா பில் அமௌண்ட்டுன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இது பண்ணிவிட்டு ஓடிபி வாங்கிட்டு போட்ட உடனே 27 கிலோமீட்டர் காமிச்சுதுங்க. 27 காமிச்சுது. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் ஷார்ட் ரூட்டு, அவருக்கு ரெகுலராக வந்து போகிறவர் போல் கொஞ்சம் சொன்னார், இப்படி போகலாம் அப்படி போகலான்னா அதில் ஒரு 3 கிலோமீட்ரு கம்மியாச்சு, ஒரு 25 கிலோமீட்டர். ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு 500 ரூவா கொடுத்துட்டாரு, நல்ல ஒரு இதுதான், முடிச்சிட்டேங்க. ஓகேங்களா? அதான் நான் சொல்ல வந்தது என்னென்னா, நம்ம எதிர்பார்க்காத டைமில் நம்மளுக்கு நல்லது நடக்கும். நம்ம எதிர்பார்க்கப்ப நடக்காது, நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், அதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். நான் பாட்டு சரி இங்கே தான் ஓட்டணும், லோக்கலே ஓட்டலாம், இங்கேயே ஓட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பெரிய டியூட்டி கிடச்சா போகலான்ற மாதிரி தான் நினச்சேன்னா கண்டிப்பாக உடனே விழுன்னு நினைக்கல, டியூட்டி லேட் ஆகும், நம்ம அது வரைக்கும் இங்கே ஓட்டிட்டு போகலான்ற மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்ல வேலை அப்படியே வந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷம். சரிங்க, நான் சாப்பிட்டு வந்து பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு porter ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு porter ஆர்டர் ஒன்று எடுத்துருக்கோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து திருமுடிவாக்கம், 400 ரூவா பில் அமௌண்ட்டு. இன்னும் லோடு ஏற்றலை, வெயிட் பண்ணி பெயிண்ட் டப்பா ஒரு 3 டப்பா ஏற்றணுமா வெயிட் பண்ணி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், லோடு ஏற்றி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா இதுதாங்க பெயிண்ட் டப்பா. பெயிண்ட் என்னன்னு தெரில, 3 பக்கெட் எடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மோண்டியில் வேறு எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டுங்க. இது அந்த கம்பெனி தான், தெரியுதா? இந்த கம்பெனி தான் இறக்க போகிறேன். கம்பெனிக்கு வந்துட்டோம். நான் கம்பெனிக்குள்ளே போயிட்டு பேசிட்டு அன்லோட் பண்ணிட்டு வரேன்.
அன்லோட் பண்ணுறாங்க, அப்படியே பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க. நம்ம porter ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அது இறக்கிட்டோம், அன்லோட் பண்ணியாச்சு, எம்டி ஆயிடுச்சு. அந்த பின்னு எம்டி பின்னு ஒரு 8 பின்னு எடுத்துகிட்டு வந்தோம். பில் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 565 ரூபாங்க. 565 ரூபா தான் வரும். அதே அமௌண்ட்டு தான் போட்டார், ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா போடல. சரி, நம்ம எக்ஸ்ட்ராலாம் கேட்க மாட்டார் தெரியும்ல, நான்லாம் எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்கல. சரி ஓகே எடுத்துட்டேன். இப்போ ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமுடிவாக்கத்துலேருந்து திருவள்ளூர் வந்தோம். ஓகேங்களா? எங்கேருந்து ரேப்பிடோ சர்வீஸ் கிடையாது. ஓலா யூபர் ரொம்ப ரேரு. ரேப்பிடோ porter அடிக்குமா இல்லையானே தெரியாது. ஓகேங்களா? ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 5 தான் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் எவ்வளோ நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2100 ரூபா பண்ணியிருக்கோம். 2100 இல்லைங்க, 2300 ரூபா பண்ணிட்டோம். ஓகேங்களா? 2300, 2400 ரூபா. ஆமாங்க, 2400 ரூபா ஓட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 தான் ஆகுது டைம், 2400 ரூபா பண்ணிட்டோம். இப்போ இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்ப்போம், எதனா ட்ரிப் அடிக்குதா இல்லையான்னு, இல்லை porter எதுனா போடுறானா இல்லையா பார்க்கலாம். அப்படின்னா இங்கேருந்து டேரெக்டாக வீட்டுக்கு போயிடலாங்க. ஏன்னா நம்ம சென்னையிலேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கும் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கும் சேம் ஒரே கிலோமீட்டர் தான் வரும். அங்கேருந்தும் ஒரு 40+ வரும், இங்கேருந்து அதே 40+ தான் வரும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, எம்டி அடிச்சுட்டு போக வேண்டியது தான். போகிற வழியில என்ன டிக்கெட் இருந்தால் அப்படியே பேசி டிக்கெட் ஏற்றிட்டு போயிடணும். அப்படின்னா எம்டி அடிச்சுட்டு அப்படியே போக வேண்டியதுதான். சரி பார்க்கலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு டீ சாப்பிட்டு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்கலாம், டியூட்டி விழுதான்னு. அப்படி இல்லை போர்ட்டரில் எதனா போடுறானா பார்க்கலாம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க. நான் திருவள்ளூரில் வெயிட் பண்ணி பார்த்தேன், வேலைக்கு ஆகல. ஒரே ஒரு ஆர்டர் மட்டும் திருவாலங்காடு போட்டாங்க, போர்ட்டரில் தான் மறுபடியும் போட்டான். ஆனால் நம்மளோட திருவாலங்காடு போயிட்டு வரணுன்னா லேட் ஆகிடும். ஸோ அதனால் அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன். கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் விட்டு கொஞ்சம் வெளியிலேயே வந்துட்டோம். ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகிறோம். ஆனால் இதில் ஒரு மைனஸ் நான் பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து நம்ம போனோம்னா வீட்டுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 50 கிலோமீட்டர் வந்துடுதுங்க. 50 கிலோமீட்டருக்கு எம்டி அடிச்சு தான் போகணும். அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குது. அங்கிருந்தாலும் அப்படி தான் போவோம். சில டைமில் டிக்கெட் போட்டு போவோம். ஆனால் இங்கே டிக்கெட்டும் போட முடியுமான்னு தெரில. பார்க்கலாம். போகிற வழியில யாருன்னா ஆளுங்கன்னா அப்படியே ஏற்றி இறக்கி அப்படியே டிக்கெட் போட்டு போக ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? அப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம சும்மா தான் போய் ஆகணும். இன்னொன்று வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டு இருந்தார், போர்ட்டரில் எப்படி ஜாயின் பண்ணணுன்ற மாதிரி. போர்ட்டலில் ஜாயின் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. porter பார்ட்னர்னு ஒரு ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் என்னெல்லாம் டீட்டெயில் கேட்குதோ அந்த டீட்டெயிலெலாம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்துட்டு அது ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு வண்டியோடைய ஆர்சியும் அப்புறம் வண்டி நம்பரு, அக்கௌண்ட்டு பாஸ்புக்கு, எந்த அக்கௌண்ட்டு போட பண்ணுறீங்க, இதெல்லாம் கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் சப்மிட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எந்த வண்டி, சின்ன வண்டி, அதாவது மினி ட்ரக்கா, மினியா, இல்லை பெரிய ஆட்டோவா, இல்லை டாடா ஏஸா, இல்லை லாரின்ற மாதிரி கேட்கும். அதில் ஏதோ நம்ம வண்டி யூஸ் பண்ண போகிறோமோ அந்த வண்டியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்கு ஒரு ரேட்டுங்க. இப்போ நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 299 ரூபா கட்ட சொல்லுவோம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஃபீஸ் கட்டிடணும். கொஞ்சம் பெரிய ஆட்டோ இருக்குல்ல, லோடு ஆட்டோ, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கேட்பான். குட்டியானுக்கெல்லாம் இன்னும் அதிகமாக கேட்பான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போகுது. நான் எவ்வளோ கட்டினேன்னு பார்த்தீங்கன்னா 299 ரூபா தாங்க கட்டினேன் நான் ஓப்பன் பண்ணுறப்ப. ஆனால் கட்டலாம், 299 ரூபா கட்டுறோம் ஒரு நாளைக்கு, அதுலேயே 1000 1500 ரூபா சம்பாதிக்கிறோம்ல, தாராளமாக கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி தான் ஆட் பண்ணணும். உங்களுக்கு பண்ணணும்னா அப்படி பண்ணிக்குவாங்க. சரி, ஓகேங்களா? வேறு என்ன டவுட்னா கேளுங்க, என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு டிவிஎஸ் வண்டி வாங்கலாமான்னு கேட்டிருந்தாரு. நல்லா தாங்க இருக்குது, டிவிஎஸ் கூட சூப்பர் தான், நல்லா இருக்குது வண்டி, பார்க்க நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா பாடி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு பர்சனலாக நான் பார்க்குறப்ப. அந்த வண்டி நம்ம வண்டியும் நல்ல வண்டி, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த வண்டி நல்லா தான் இருக்குது, வாங்கலாங்க. எல்லா வண்டியுமே வாங்கலாம். வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம எப்படி ஓட்டுறோம், நம்ம எத்தனை கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம், நம்ம வண்டி எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றது தான் எல்லாமே இருக்குது. சரிங்களா? மற்றபடி இந்த வண்டி நல்ல வண்டி, அந்த வண்டி கெட்ட வண்டி இல்லை. எல்லாமே எல்லா டெஸ்டிங்கும் முடிஞ்சு, எல்லா டெஸ்ட்லாம் முடிச்சு, ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ட்ரையல் டெஸ்ட்டு எல்லாமே முடிச்சுட்டு தான் ரோடு வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லா வண்டியுமே நல்ல வண்டி தான், எந்த வண்டினாலும் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு ஆயில் சர்வீஸு மற்ற இதெல்லாம் வந்து வண்டி மெயின்டெனன்ஸை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருந்தால் வண்டி கண்டிப்பாக நல்லாயிருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? சரிங்க, ஓகேங்க. வேறு எதுவும் கிடையாது. இன்னும் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? வீடியோவை போட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு அது ஸ்க்ரீன் ரெக்கார்டில் போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோன்றதை மொத்தம் காமிச்சிடுறேங்க. வராதுங்க. என்னுடைய ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஓலாவில் ஒரு 2 ட்ரிப் எடுத்துருந்தாங்க காலையில். 225 ரூபாவா? சரி, ஓகே, இது 225. அதுக்கப்புறம் யூபரில் எதுவும் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, யூபரில் ஒரு ட்ரிப்பு எடுக்கலை, யூபரில் எதுவும் கிடையாது. ஓலாவில் 225. அப்புறம் ரேப்பிடோவில் ஒரே ட்ரிப் எடுத்துன்னு நினைக்கிறேன். 225. ஆமாம், ஒரு ட்ரிப் எடுத்திருக்கு. 225 ப்ளஸ் 427, 225 வந்துனாக்கா 600, 650ங்க. இது வரைக்கும் 650 ப்ளஸ் இதில் 1515, 650 இந்த ஒரு அப்புறம் 2100 ரூவா ஓட்டு இருக்குங்க. டிப்ஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 2300 ரூவா வருது. ஓகேங்களா? என்னுடைய ஏர்னிங்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2300 ரூபா.
பார்த்தீங்களா? நம்ம இன்றைக்கி வந்துட்டு யூபரில் எந்த ஒரு ட்ரிப்புமே எடுக்கல. ஓலாவில் பார்த்தீங்கன்னா 225 ரூபா ஓட்டியிருக்கோம். இதில் ரெண்டு ட்ரிப்பு 225 ரூபா, ஓகேவா? ரேப்பிடோவில் வந்து ஒரே ட்ரிப்பு தாங்க எனக்கு 427 ரூபா எடுத்தேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு ட்ரிப் எடுத்தேன்னு நினைக்கிறேன். நம்ம இதில் porterல 1515 ரூபா ஓட்டிருக்கேன். மொத்தம் அது கூட்டினாலும் 1100 சில்லற வருது, ஓகேங்களா? ஒரு 150 ரூபா கிட்ட டிப்ஸே வந்துச்சுங்க. மொத்தம் சேர்த்து ஒரு 2300 கிட்ட ஓடி இருக்கோம். இன்னையோட ஏர்னிங்ஸ் அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்ததே லேட்டு தான், உங்களுக்கே தெரியும். காலையில் நம்ம வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு 9, 8:30, 9 ஆயிடுச்சு. ப்ளஸ் நம்ம முடிச்சது பார்த்தீங்கன்னா 5 ஓ கிளாக் ஷார்ப்பாக 5 ஓ கிளாக்கு முடிச்சிட்டேன், ஓகேங்களா? அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி 5:30க்குள்ளே முடிச்சிட்டேன். 5:30க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2300 ஓட்டிட்டேன். அங்கே திருவள்ளூர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வரலாமா வேணாமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே லாங்காக உள்ள சென்னைக்குள்ளே கொடுப்பான் போயிடலான்னு பார்த்தேன். வேலைக்கு ஆகல, டைம் ஆகிடும் போல். அப்படியே அங்கேயே ஒரு மணி நேரம் அப்படியே வெளியே உட்காந்து போயிடுச்சா. ஸோ அதுக்கு மேலே நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா, அதுக்கு மேலே நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா, அதுக்கு மேலே நம்ம உள்ள சென்னைக்குள்ளே போயிட்டு மட்டும் நம்ம ட்ரிப்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனால் ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதனால் நான் அந்த ட்ரிப்பை எடுக்கல, போகல. அதனால் வந்துட்டு இருந்தாலும் வர வழியில் அப்படியே ஒரு porter ஒன்று போட்டான். ஆசை யார் விட்டுது, இந்த ஆர்டர் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா, சரி இதை கேன்சல் பண்ணலான்னு பார்த்தா நம்மளால் கேன்சல் பண்ண முடியல. மறுபடியும் கஸ்டமர் கால் பண்ணி ஏதோ ஒரு ரீசன் சொல்லி அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ தாங்க வரேன். ஏன்னா அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு போனோம்னா கண்டிப்பாக லேட் ஆகிடும்னு தெரியும். யோசிச்சு பார்த்தா லேட் ஆகிடும். சரி 2000 நம்ம டார்கெட்னு நினச்சி தான் ஓட்டுறோம். ஏதோ இப்போல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் லேட்டாக வந்தாலும் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடுறோம். சரி இதுக்கு மேலே வேணான்றனால தான் சரி அதை ஆர்டரை வந்துட்டு இது பண்ணி விட்டேங்க, கேன்சல் பண்ணிட்டேன். சரி ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.